இப்போ வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா தோசை செஞ்சுருக்கிறோம். இது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும், நம்ம ஹோட்டலில் செய்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து தோசைக்கு உள்ளே வந்து ஒரு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு இது எடுத்து வச்சுருக்கு இந்த பொருள்லாம். கொஞ்சம் கடலப்பருப்பு, சோம்பு எண்ணெயில் தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு காரத்துக்கு ஒரு அஞ்சாறு வரமிளகாய், கொஞ்சமாக புளிப்பு டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் புளி, இதெல்லாம் நம்ம போட்டு எண்ணெயில் வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம இது ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது வந்து நம்ம வந்து தோசையில் உள்ள த தடவுறதுக்கு இந்த மாதிரி இது இது இல்லாமல் இந்த பேஸ்ட்டு தடவாமையும் செய்யலாம். இது தடவி செய்கிறப்ப வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து காயில் உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம அந்த வறுத்த எண்ணெயிலே வந்து மீதி இருக்கிற எண்ணெயில் வறுத்து எடுத்துகிட்டு மீதி இருக்கிற எண்ணெயில் வந்து நம்ம வந்து இந்த தாளிக்கிற பொருள்லாம் தாளிச்சிக்கலாம். கடுகு, சோம்பு மட்டும் தாளிச்சிக்கலாம் எண்ணெயில். நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம சேனல்லே வந்து பன்னீர் தோசை, மறுபடியும் அடை தோசை, இந்த மாதிரி நிறையா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, தோசை ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் கொடுத்துருக்குறோம். ஈஸி சவுத் இண்டியன் ரெசிபின்ட்டு, பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்ட்டு நீங்கள் அந்த லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்டால் அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானதாக இருக்கும், நம்ம வீட்டிலே செய்யக்கூடியதாகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு வந்து நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். தோசையில் வந்து கொஞ்சம் நம்ம உப்பு போட்டு தான் மாவு கரைச்சிருப்போம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்குறோம். அதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டி வர்றதுக்காக கொஞ்சமாக நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான பதத்து கிரேவி மாதிரி வந்துடும். இப்போ நம்ம தோசை மாவு வந்து தோசையாக ஊற்றிருக்கலாம்.
நல்லா தோசையாக ஊற்றி தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் நம்ம விருப்பத்துக்கு நம்ம விட்டுக்கலாம். நம்ம சேனலில் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. வீட்டிலே செய்கிற ரெசிபீஸ்லாம் நிறையா இருக்குது. ஸ்நாக்ஸ் ஐட்டம், நான்வெஜ்ஜு எல்லாமே இருக்குது. விருப்பப்படுறதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனு அப்படியே எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஓரத்தில் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டோம்னா நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலா தோசைலாம் நம்ம ஹோட்டலில் தான் போய் சாப்பிடணுங்கிறதில்ல, நம்ம வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி நம்ம நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற வதக்கி வச்சுருக்கிற மசாலா வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சைடாக வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா தோசை ஃபுல்லாக ரவுண்டாக லேசாக ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம அப்படியே மடித்து விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சைடு மட்டும் வச்சுட்டு ஒரு சைடு அப்படியே மடித்து அப்படியே வைக்கிறப்ப ரெண்டு பக்கம் ஈவன் ஆகிக்கும். நம்ம வந்து இது வந்து சட்னி, சாம்பார் ஏதோ ஒன்று வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டானது. நம்ம சட்னி ரெசிபி சாம்பார்லாம் நம்ம சேனலில் நிறைய போட்டுக்கிறோம். தேவைப்படுறது செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம இதே மாதிரி எல்லா மாவையும் நன் இந்த மாதிரி நம்ம ஊற்றி நம்ம தோசையை ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த கார சட்னி தேவையில்லை அப்படின்னா அது இல்லாமல் கூட நம்ம வெறும் உருளைக்கிழங்கு மசாலா மட்டும் வச்சும் கூட செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு அருமையான மசாலா தோசை ரெடி. இது நல்லா ரொம்ப வெறுதாகவே இந்த கார சட்னி வச்சதுனால நம்மளுக்கு வந்து சட்னி சாம்பார் சைடிஷ் இல்லாமையே கூட சாப்பிட்லாம்.